தமிழ்நாட்டில் ரியாலிட்டி ஷோக்களுக்கு விஜய் டிவி தான் நம்பர் 1 சேனலாக இருந்து வருகிறது. இதில் Super Singer, Cooku with Comali, Bigg Boss என பல்வேறு ரியாலிட்டி ஷோக்கள் உள்ளன. இந்த ஷோக்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த ஷோக்கள் மக்கள் மத்தியில் ரீச் ஆனதற்கு மிக முக்கிய காரணம் அதன் தொகுப்பாளர்கள் தான். தொகுப்பாளர்களுக்கு விஜய் டிவி எவ்வளவு சம்பளத்தை வாரி வழங்குகிறது, அதில் அதிக சம்பளம் வாங்கும் தொகுப்பாளர் குறித்து இந்த பதிவில் காண்போம். விஜய் டிவியில் சீனியர் தொகுப்பாளர் என்றால் அது கோபிநாத் தான். இவர் 15 ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் டிவியில் பணியாற்றி வருகிறார். ஆரம்பத்தில் ராஜ் டிவியில் பணியாற்றிய கோபிநாத் பின்னர் விஜய் டிவிக்கு வந்த நீயா நானா என்கிற விவாத நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க தொடங்கினார். அந்நிகழ்ச்சி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்ததாலும் அதை அவரை விட யாரும் திறம்பட நடத்த முடியாது என்கிற பெயரை எடுத்ததாலும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார் கோபிநாத். நீயா நானா நிகழ்ச்சியின் ஒரு எபிசோடை தொகுத்து வழங்கும் கோபிநாத்துக்கு ரூபாய் 5 லட்சம் சம்பளமாக கொடுக்கப்படுகிறதா. விஜய் டிவியின் மூலம் ஃபேமஸான மற்றொரு தொகுப்பாளர் தான் மாகாபா ஆனந்த். இவர் ஆரம்பத்தில் ரேடியோ மிர்ச்சியில் ஆர்ஜேவாக பணியாற்றி வந்தார். இதையடுத்து சிவகார்த்திகேயன் அது இது எது நிகழ்ச்சியில் இருந்து விலக்கி சினிமாவுக்கு சென்றதை அடுத்து அந்நிகழ்ச்சியை மாகாப்பா தான் தொகுத்து வழங்கினார். அந்நிகழ்ச்சி மூலம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில் ரீச் ஆனார் மாகாப்பா. இதையடுத்து அவருக்கும் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க சான்ஸ் கிடைத்தது. ஆனால் இவர் ஹீரோவாக நடித்த படங்கள் ஹிட் ஆகவில்லை. இதனால் மீண்டும் விஜய் டிவியிலேயே ஐக்கியமான மாகாப்பா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆரம்பத்தில் பாவனாவுடன் இணைந்து தொகுத்து வழங்கிய அவர் தற்போது பிரியங்காவுடன் ஜோடியாக தொகுத்து வழங்கி வருகிறார். இவர்கள் இருவரும் தங்கள் டைமிங் காமெடிகளால் அதகலம் செய்து அந்நிகழ்ச்சியை கலகலப்பாக கொண்டு செல்வார்கள். தற்போது மாகாபா ஆனந்த் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் 2.5 லட்சம் சம்பளம் வாங்கி வருகிறாராம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் தொகுப்பாளராக அறிமுகமானவர் ரக்ஷன். அதில் ஜாக்லின் உடன் இணைந்து தொகுத்து வழங்கினார். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்தது மட்டுமின்றி அதில் பங்கேற்கும் போட்டியாளர்களுடன் சேர்ந்து நடித்தும் இருந்தார் ரக்ஷன். இதனால் அவரின் நடிப்பு திறமையையும் வெளிப்பட்டது. அதன் வாயிலாக அவருக்கு சினிமாவிலும் வாய்ப்பு கிடைத்தது. கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொடர்ந்து ரக்ஷனுக்கு கிடைத்த மற்றொரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஷோ தான் குக்கு வித் கோமாளி. இதன் 6 சீசன்களையும் அவர்தான் தொகுத்து வழங்கி வருகிறார். தற்போது குக்கு வித் கோமாளிக்காக ஒரு எபிசோடுக்கு ரூபாய் 1 லட்சத்துக்கு மேல் சம்பளம் வாங்கி வருகிறார். விஜய் டிவியிலே அதிக சம்பளம் வாங்கும் தொகுப்பாளர் என்றால் அது விஜய் சேதுபதி தான். இவர் விஜய் டிவியின் சூப்பர் ஹிட் ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். இந்நிகழ்ச்சியின் முதல் 7 சீசன்களை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். 8வது சீசனில் இருந்து விஜய் சேதுபதி தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். அந்த சீசனில் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய விதம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு 60 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டது.
அவர் வார இறுதியில் ஒரு நாள் மட்டுமே ஷூட்டிங் வருவார். அதிலேயே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கான எபிசோடை எடுத்து விடுவார்கள். அப்படி பார்த்தால் மொத்தம் 15 நாள் ஷூட்டிங்கிற்காக அவருக்கு 60 கோடி வழங்கப்படுகிறது. இதில் ஒரு எபிசோடுக்கு அவர் 4 கோடி சம்பளமாக வாங்குகிறார். விஜய் டிவியில் சீனியர் பெண் தொகுப்பாளினியாக பிரியங்கா தேஷ்பாண்டே இருந்து வருகிறார். இவர் மாகாபா ஆனந்துடன் சேர்ந்து சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் ஜூனியர் மற்றும் சீனியர் ஆகிய இரு சீசன்களையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இது தவிர குக்கு வித் கோமாளி ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்று டைட்டில் வின்னராகவும் தேர்வு செய்யப்பட்டார். சூப்பர் சிங்கர் மட்டுமின்றி பிரியங்கா தொகுத்து வழங்கும் ஸ்டார் மியூசிக் என்கிற ரியாலிட்டி ஷோவுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்து வருகிறது. அந்நிகழ்ச்சியை தன்னுடைய வெகுளியான பேச்சால் மிகவும் கலகலப்பாக கொண்டு செல்வார் பிரியங்கா. இப்படி சீனியர் தொகுப்பாளினியாக வலம் வரும் பிரியங்கா ஒரு எபிசோடுக்கு ரூபாய் 3 லட்சம் வரை சம்பளமாக வாங்குகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.